இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12 முதல் 16 வரை. நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறு சிந்தையாய் இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இன்றைய நற்செய்தியின் தலைப்பு இயேசுவில் தொடருவோம். காட்டுப்பகுதியில் ஓட்டப்பயிற்சி செய்யும் பொழுது அங்கு ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடித்து எனக்கு சற்றும் பரிச்சயம் இல்லாத அந்த பாதையில் சென்றேன். நான் வழியை தொலைத்து விட்டேனோ என்று எண்ணி எனக்கு பின் ஓடி வந்த இன்னொரு சக பயிற்சியாளரை பார்த்து, நான் சரியான பாதையில் தான் செல்கிறேனா என்று கேட்டேன். ஆம் என்று அவர் உறுதியுடன் பதிலளித்தார். என்னுடைய சந்தேக பார்வையை அறிந்த அவர், கவலைப்படாதீர்கள், நானும் பல தவறான வழிகளை தேர்ந்தெடுத்து இருக்கிறேன், ஆனால் பரவாயில்லை, ஓட்டப்பயிற்சியில் இதுவும் ஒரு அங்கம்தான் என்று உற்சாகப்படுத்தினார். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கச்சிதமாய் பொருந்தக்கூடிய என்ன நேர்த்தியான விளக்கம்! எத்தனை முறை நான் சோதனைக்கு உட்பட்டு தேவனுடைய வழியை விட்டு திசை மாறி போயிருக்கிறேன். ஆனால் நான் மீண்டு விழுவேன் என்பதை தேவன் அறிந்திருந்தும் ஒவ்வொரு முறையும் என்னை மன்னித்து தொடர்ந்து முன்னேறுவதற்கு கிருபை கொடுத்தார். நாம் தவறான பாதையில் செல்ல விரும்பும் சுபாவம் கொண்டவர்கள் என்பதை தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். ஆனால் அவர் எப்பொழுதும் நம்மை மன்னிப்பதற்கும் நம்முடைய பாவத்தை அறிக்கையிடும் பொழுது அவருடைய ஆவியை கொண்டு நம்மை முற்றிலும் மறுரூபமாக்குவதற்கும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். பவுல் அப்போஸ்தலரும் இது விசுவாச பாதையின் ஒரு அங்கம்தான் என்பதை அறிந்திருந்தார். அவருடைய கடந்த கால பாவ வாழ்க்கை மற்றும் பலவீனங்களுக்கு மத்தியிலும் அவரால் கிறிஸ்துவை போல மாற முடியும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஒன்று செய்கிறேன் என்று சொல்லி பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்று குறிப்பிடுகிறார். இடறுதல் என்பது தேவனோடு நடக்கும் நம்முடைய பயணத்தின் ஒரு அங்கமே. நம்முடைய தப்பிதங்களின் மூலமாகவே அவர் நம்மை புடமிடுகிறார். மன்னிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய கிருபை நம்மை தொடர்ந்து ஓட செய்கிறது.